வணக்கம், welcome to Sri Ganesh Mill Stores. We are the wholesale suppliers of flour and masala grinding machines. We deliver to Tamil Nadu, Kerala and Karnataka, and we also export to Malaysia, Singapore, Indonesia, Sri Lanka and other countries. இந்த வீடியோவில் we are telling about our special machine, the saral pulverizer. மற்ற மிஷின் மாதிரி இந்த சாரல் மிஷின் வந்து Bed assemble பண்ணாதான் மிஷின் ரன் ஆகும்னு நினைக்கிறீங்களா? மற்ற மிஷின்ஸ் மாதிரி கிரைண்ட் பண்ணும்போது சவுண்ட் அதிகமாக வரும்னு நினைக்கிறீங்களா? மார்க்கெட்டில் saral pulverizer மாதிரியே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அது எது ஒரிஜினலுங்கிறது தெரியுமா? த்ரீ ஃபேஸில் ரன் ஆகும், ஆனால் சிங்கிள் ஃபேஸில் saral pulverizer வந்து யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்? சாரல் பல்வரைசரோட பிக்கஸ்ட் அட்வான்டேஜ், பெட்டு போடாட்டியும் பெட்டு போட்டாலும் மிஷின் வந்து ஸ்மூத்தாக ரன் ஆகும். ஷாப்பில் ஸ்பேஸ் கம்மியாக இருந்தாலும் வீட்டில் ஸ்பேஸ் கம்மியாக இருந்தாலும் ப்ராப்ளமே இல்லை. அதர் மிஷின்ஸை நம்ம கம்பேர் பண்ணும்போது saral pulverizer வந்து லோ நாய்ஸ், ஃபவுண்டேஷன் நம்ம போட தேவையில்லை, வைப்ரேஷன் ரொம்ப கம்மி, பர்ஃபார்மன்ஸ் நாய்ஸ் வந்து உங்களுக்கு இல்லவே இல்லை. ஸோ லேடிஸும் வந்து ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணலாம். சாரல் பல்வரைசரோட டிசைனே லோ நாய்ஸ் பர்ஃபார்மன்ஸுக்கு தான். அதர் மிஷின்ஸ் கம்பேர் பண்ணும்போது சவுண்டு கம்மி, வைப்ரேஷன் கம்மி, கண்டினியூஸாக மிஷினை ஒர்க் பண்ணலாம். எஸ்பெஷலி லேடிஸ்க்கு, ஹோம் யூசர்ஸ்க்கு ரொம்ப கம்ஃபர்டபுள். ஃபேக் மிஷின் கன்ஃபியூஷன், இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மக்களே. மார்க்கெட்டில் சாரல் டிசைனில் நிறைய ஃபேக் மிஷின்ஸ் இருக்குது. அது ஸ்ரீ கணேஷ் மில் ஸ்டோர்ஸில் நீங்கள் வாங்கினீங்கன்னா hundred percent assurance original pulverizer நம்ம மார்க்கெட்டில் ஆல்ரெடி கொடுத்துட்ருக்கோம். Proper bill, proper guidance, after sales, mechanical service எல்லாமே கரெக்டாக கைட் பண்ணி கொடுப்போம். Single phase and three phase. இந்த மிஷின் வந்து த்ரீ ஃபேஸ்லேயும் ரன் ஆகும், சிங்கிள் ஃபேஸ்லேயும் ரன் ஆகும். இது வீட்டில் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, சிங்கிள் ஃபேஸாக த்ரீ ஃபேஸாங்கிறது உங்களுக்கு நாங்கள் கரெக்டாக சஜஸ்ட் பண்ணுவோம். saral pulverizer யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்? Small shops, small flour mill வச்சுருக்கிறவங்க, இல்லை லேடி ஆண்டர்ப்ரனர்ஸ்க்கு, ஃப்ளவர் மில் எக்ஸ்பேண்ட் பண்ணி மசாலா இண்டஸ்ட்ரியாவோ இல்லை மில்லட் இண்டஸ்ட்ரியாவோ கன்வெர்ட் பண்ணுறவங்களுக்கு, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, ஆயுர்வேதிக் மெடிசன்ஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு. Easy handling, long life performance, minimum maintenance. இப்போ உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன், saral pulverizer எவ்வளோ ஈஸின்னு. மிஷின் வாங்குறது ரொம்ப ஈஸி, ஆனால் அதுக்கு கரெக்ட் கைடன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு தான் ஸ்ரீ கணேஷ் மில் ஸ்டோர்ஸ். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மிஷின்ஸ் வேணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you மக்களே. Meet you in the next video.